அறம் செய்ய விரும்பு என்றால் அவ்வை ஆத்திசூடியில் இந்த நூற்றாண்டில் அறம் செய்ய பழகு என்கின்ற ஒரு அற்புதமான வார்த்தையோடு ஒரு அறக்கட்டளை நிறுவியிருக்கிறார்கள் நம்முடைய நண்பர்கள், குறிப்பாக அதனுடைய நிறுவனர் சத்யநாராயணன். அப்படி என்ன அவங்க பண்ணியிருக்காங்க என்று பார்த்தால் நாம யோசிச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு பல லட்சம் ரூபாய்க்கு இவர்கள் உதவிகளை செய்திருக்கிறார்கள். என்னென்ன உதவி? கல்வி உதவி.
என் பேர் அர்ச்சனா, எங்கள் அப்பா பேர் சுந்தரராமன். நாங்கள் புத்தனாம்பட்டியில் தான் வசிக்கிறோம். நான் வந்து ப்ளஸ் டூவில் நானூற்றி எழுபது மார்க் பெற்று தேர்ச்சி அடைஞ்சிருக்கேன். நான் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடுத்து காலேஜில் படிக்கணும்னு ஆசை. அதனால் அதுக்கு ஃபீஸ் கட்டுறதுக்கோசரம் கற்பக விருட்ச அறக்கட்டளையில் கேட்டுக்கணும்.
எனது பெயர் பா. மோகன்ராஜ். எனது தந்தையின் பெயர் பாலமுருகன். நாங்கள் புத்தனாம்பட்டியில் வசித்து வருகிறோம். நான் நேரு நினைவு கல்லூரியில் மூன்றாம் ஆண்டு கணினி அறிவியல் படித்து வருகிறேன். என்னுடைய ஐந்தாவது செமஸ்டருக்கு பணம் கட்டுவதற்கு என்னிடம் போதிய வசதி இல்லாததால் கற்பக விருட்சம் அறக்கட்டளையிடம் உதவி கேட்டுள்ளேன்.
ஹரிஹரன். என் தந்தை பெயர் சுந்தரராமன். நாங்கள் புத்தராம்பட்டியில் தான் வசிக்கிறோம். நான் B S C computer science Nehru memorial காலேஜில் முடித்தேன். இப்போ அதே காலேஜில் ஹையர் ஸ்டடி பண்ண சொன்னாங்க. விசாரிக்கும் போது ஜாப் போகலாமா படிக்கலாமான்னு கேட்கும்போது படிக்க சொல்லியிருக்காங்க. அதனால் எம்சிஏ படிக்க சொல்லியிருக்காங்க. எங்கள் அப்பாவோட சூழ்நிலை இப்போ ஃபீஸ் கட்ட முடியாத சூழ்நிலை. எம்சிஏ படிக்கிறதுக்காக இப்போ நான் கற்பக விருட்ச அறக்கட்டளையில் உதவி கேட்டிருக்கேன். கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள்.
கற்பக விருட்சம் அறக்கட்டளையின் கற்கை நன்றே திட்டம் கிராமப்புறங்களில் பொருளாதார ரீதியில் மிகவும் பின்தங்கியுள்ள ஏழை மாணவ மாணவிகளுக்கான ஒரு வரப்பிரசாதம். இந்த திட்டத்தின் மூலம் பயன்பெறும் மாணவ மாணவிகள் நன்றாக படித்து வாழ்க்கையில் முன்னேற எங்கள் அறக்கட்டளையின் சார்பில் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.
அறம் செய்வோம் நண்பர்கள் குழு பெங்களூர் இருபத்தி ஓராயிரம் ரூபாய் காசு கொடுத்து அதை நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய காலேஜில் படிக்கக்கூடிய பணம் கட்ட முடியாத வசதி இல்லாத ஏழை குழந்தைங்களுக்கு கொடுத்து அவங்க உதவி செய்யறாங்க. அங்க காலேஜில் படிக்கிற அக்காவுக்கு, ஹைஸ்கூல்ல படிக்கிற அக்காவுக்கு நோட்டு புக்கு வாங்க முடியலன்னு அவங்களுக்கு நோட்டு புக்கு வாங்கி கொடுத்து, நமக்கு பிரைஸ் வாங்கி கொடுத்து, ஸ்வீட்டு சாக்லேட்லாம் வாங்கி கொடுத்து நாலாயிரம் ரூபாய்க்கு அதுக்கு கொடுத்தது யாருன்னு கேட்டா திருமதி சங்கீதா குடும்பத்தினர் அமெரிக்கால இருந்து நாலாயிரம் ரூபாய் காசு அனுப்பியிருக்காங்க. அதை வாங்கி நமக்கு கொடுத்தவங்க கற்பவிருஷம் அறக்கட்டளை. அதனால கற்பவிருஷம் அறக்கட்டளையினுடைய நிறுவனர் திரு சத்யநாராயணன் ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை கூறிக்கொண்டு நல்லா ஒரு கிளாப் பண்ணி அவருக்கு thanks சொல்லலாம்.
கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே.
வணக்கம், என் பேர் அர்ச்சனா. நான் வந்துட்டு என்எம்சியில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடுத்து படிக்கிறதுக்கோசரம் ஃபீஸ் கட்டுறதுக்காக கற்பக விருட்சம் அறக்கட்டளையில் வந்துட்டு விண்ணப்பிச்சிருந்தேன். எனக்கு இப்போ நான் கற்ப இது கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கிறதுக்காக கற்பக விருட்சம் அறக்கட்டளை வந்துட்டு கல்வி உதவி த உதவித்தொகை வந்துட்டு வழங்கியிருக்காங்க. அதுக்கு என்னுடைய சார்பாகவும் என் குடும்பத்தினரோட சார்பாகவும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
ஹரிகரன். நான் எம்சிஏ படிக்கிறதுக்காக கற்பக விருட்ச அறக்கட்டளையில் ஹெல்ப் கேட்டிருந்தேன். அவங்க எனக்காக கல்வி தொகை கொடுத்துருக்காங்க. நான் சார்பாகவும் என் குடும்பத்தினர் சார்பாக நன்றி.
வணக்கம், எனது பெயர் பா. மோகன்ராஜ். நான் நேரு நினைவு கல்லூரியில் மூன்றாம் ஆண்டு கணினி அறிவியல் பயின்று வருகிறேன். என்னுடைய செமஸ்டர் ஃபீஸ் கட்டுவதற்கு என்னிடம் போதிய பணம் இல்லாத காரணத்தினால் கற்பக விருட்சம் அறக்கட்டளையினரிடம் உதவி கேட்டிருந்தேன். அவர்கள் என்னுடைய செமஸ்டர் ஃபீஸை கட்டி எனக்கு உதவி செய்துள்ளனர். அவர்களுக்கு மிக்க நன்றி. என் குடும்பத்தினர் சார்பாகவும் கற்பக விருட்ச கட்டளைக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். மிக்க நன்றி.
உதவித்தொகை கொடுத்த அறம் செய்வோம் நண்பர்கள் குழு பெங்களூர் மற்றும் திருமதி சங்கீதா குடும்பத்தினர் அமெரிக்கா அவர்கள்ட்ட இருந்து பெற்று நமக்கு கொடுத்து உதவிய திரு சத்யநாராயணன் கற்பகவிருட்ச அறக்கட்டளையுடைய நிறுவனர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை கூறிக்கொள்கிறோம்.
இப்படி தக்க நேரத்தில் உதவுகின்ற தன்மையுடையவர்களாக இருந்திருக்கிறார்கள். இந்த கற்பக விருட்ச மரக்கட்டளை கற்பக விருட்சமாகவே கிளைவிட்டு விழுதுவிட்டு வேர்விட்டு உலகெங்கும் பரவ வேண்டும். தமிழகமெங்கும் இவர்கள் உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள். விரைவில் இவர்களுடைய உதவிக்கரம் உலகமெங்கும் நீளட்டும், உதவிகள் பெருகட்டும், இவர்களுடைய மனம் போல அருமையான செயல்பாடுகள் நிகழட்டும். கற்பக விருட்சத்தை சேர்ந்த அத்தனை பேருக்கும் நம்முடைய இனிய வாழ்த்துக்கள். அறம் செய்ய பழகு.
இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து ஒரு சர்வீஸா பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட அவங்கள வந்து டெஃபினட்டா வந்து நம்ம சப்போர்ட் பண்ணணும். நீங்க பண்ண வேண்டியது ஒண்ணுமே கிடையாதுங்க. கற்பக விருட்சம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணீங்கனாலே போதுங்க. நான் பண்ணிட்டேன், நீங்களும் பண்ணிருங்க.
இந்த திட்டத்திற்கு நிதியுதவி செய்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.
எங்கோ பிறந்தோ எங்கோ வளர்ந்தோ, இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோ. உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தாழாதே நம்பிக்கை தளராதே, சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் உயினம் உண்டு. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது.